இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. இந்த பாடலின் பொருள், மல்யுத்தம் செய்யத்தக்க வலிமை பொருந்திய வீரமிக்க பன்னிரு தோள்களில் தங்கள் மகிமையை கூறும் எனது சொற்களை அணிந்து கொண்டு ஒளி வீசுகின்ற வேலாயுத பெருமானே, இல்லை என்று சொல்லப்படும் இம்மாயையில் நீங்கள் என்னை வீழ்த்தினீர், விழும்படி செய்துவிட்டீர்கள். என்னே என் பரிதாப நிலை. பொல்லாதவனாகி என்னுடைய அறியாமையை நீங்கள் பொறுத்து மன்னித்து நீக்கி விடவில்லையே. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம முருகன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து 12 தோள், அவ்வளோ அழகா இருப்பாராங்க. முருகன் வந்து வெற்றியின் நாயகர் இல்லைங்களா, அவ்வளோ அழகா இருப்பாராம். 12 தோள் இருக்குமா அவருக்கு. அருணகிரிநாதர் பாட பாட அவரோட சொற்கள் எல்லாம் அப்படியே அழகா மாலை மாதிரி முருகனுக்கு விழுந்துகிட்டே இருக்குமா. அவ்வளோ ஒளி வீசு, ஏன்னா ஞானத்தின் கடவுள் இல்லையா அவரு, எப்பயும் பியூட்டிஃபுல்லா இருப்பாரு சரிங்களா. அப்படி இருக்கிற வலிமை பொருந்திய அழகான நீ என்னை எதுக்கு இந்த மாயையில தள்ளி விட்ட? மாயைனா இந்த உலக விஷயம், நம்ம கிட்ட நிறைய சிறுமையான குணங்கள் இருக்கு இல்லைங்களா. இப்போ வந்து நிறைய சின்ன சின்ன தப்புகள் நம்ம கிட்ட இருக்கும், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இந்த உலகத்துல. அந்த மாதிரி இருக்கிற மாயையில என்னை தள்ளி விட்டுட்டியே, என் நிலைமை ரொம்ப பரிதாபமா போச்சு சாமி, என் இவ்வளோ பொல்லாதவனா இருக்கிற என்ன எப்பப்பா கை தூக்கி விட போற அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் முருகனை பார்த்து இங்க பாடுறார். மிக்க நன்றி.